நேயர்களே வணக்கம். இன்றைய தலைப்பு என்பது சுக்கிரனுக்கு பரிகாரம். நாம் ஏன் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும்? அதாவது திருமணம் நடைபெறுவதில் தாமதம், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்கள், வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவியில் தடைகள், வறுமை மற்றும் தரித்திரம், ஆடம்பர வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுத்துதல், வாழ்க்கையில் மகிழ்ச்சியின்மையும் பலவிதமான சிக்கல்கள் பிரச்சனைகளும் ஏற்படுத்தக்கூடிய இந்த சுக்கிர பகவான், இது எதனால் ஏற்படுகிறது என்றால், இந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு ஏழு பத்தாம் இடங்களில் காணப்பட்டாலும் ராகு அல்லது கேது இவர்களுடன் இணைந்திருந்தாலும் தோஷம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை சரி செய்வதற்கு ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரங்கள் பரிகாரங்கள் ரீதியாகவும் நாம் செய்து அந்த சுக்கிர பகவானுடைய பலனை நாம் பெறலாம். அதாவது திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் காவிரி கொள்ளிடம் நதிகளுக்கு நடுவில் இருக்கும் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வழிபடுவது நலம். மேலும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்பெருமானை வணங்குவதும் சிறப்பாகும். திருமணம் ஆகாத கன்னி பெண்ணிற்கு ரோஸ், அதாவது பிங்க் நிறமுள்ள புடவை, ரவுக்கை மற்றும் வெள்ளி கொலுசு, குங்குமம், மொச்சை பயிறு இவற்றை ஒரு வெள்ளிக்கிழமையில் அளிப்பதும் சிறந்ததாகும். வசதி உள்ளவர்கள் திருமணம் நிச்சயமான பெண்ணிற்கு திருமாங்கல்யம் கொடுக்கலாம். ஏழை பெண்ணிற்கு திருமண செலவு உதவி செய்யலாம். இது போன்ற பரிகாரங்களை செய்தால் இந்த சுக்கிர பகவானால் ஏற்பட்டுள்ள தோஷங்களை நாம் நிவர்த்தி பெறலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மந்திரங்களில் நான் இணைத்துள்ளேன், அதை நீங்கள் பிரார்த்தனை செய்து வெள்ளிக்கிழமைகள் குறைந்தது ஆறு தடவையாவது ஜபிக்கவும். மொச்சைப்பயிறு, சுண்டல், தேங்காய் தூவி நைவேத்தியம் செய்து விநியோகம் செய்யலாம். இது போன்ற பரிகாரங்களை நீங்கள் செய்து வந்தால் இந்த சுக்கிர பகவானுடன் ஏற்படும் தடைகள் விலகி நீங்கள் அதன் அருளை பெற்று நலமோடும் வளமோடும் வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.